எல்லோருக்கும் வணக்கம். இப்போ நாங்கள் எங்கள் ஊரில் இருக்கக்கூடிய மோர்னிமலை முருகன் கோவில், பாலசுப்பிரமணிய கோவில்னு வந்திருக்கோம். இப்போ இந்த கோயிலில் எதுக்காக நான் வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கேன்னா, அந்த கோயிலுக்கெல்லாம் நம்ம வரும்போது இங்கே நிறைய விஷயங்கள் வந்து செய்வோம். விளக்கு ஏற்றுறது, சாப்பாடு கொடுக்குறது, இது எல்லாமே எதுக்காக அப்படின்னா, வாழ்க்கை ரொம்ப குப்பமயமாக இருக்குது, இதை சுத்தமாக மாற்றி சந்தோஷத்தை ஆனந்தத்தை பெறணுன்றதுக்காக தான் இது மாட்டம் புண்ணிய காரியங்கள்லாம் நிகழ்கிறோம். கோயிலில் செய்யக்கூடிய எல்லா செயல்களும் மனிதனின் உடல், மனம், உயிர் அப்படின்ற மூணையும் சுத்தப்படுத்தி வாழ்க்கையை சுகமாக மாற்றணுன்ற அப்படின்ற காரணம் ஒன்று தான் இங்கே வந்து வழிவகுக்கப்பட்டிருக்கு இந்த வழிமுறைகளில்.
இந்தாங்க.
ஆனால் அந்த விஷயங்கள்லாம் நம்ம ஃபாலோ பண்ணும்போது என்ன நடக்குது அப்படின்ற ஒரு சில விஷயங்களை நான் வந்து பேசணும்னு இந்த இடத்துக்கு வந்ததுக்கப்புறம் தான் முடிவு பண்ணேன். ஏன்னா கோயில் குளங்கள்லாம் இப்போ நாங்கள் வந்து ஒவ்வொரு நாளும் சுத்தம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இப்படி சுத்தம் பண்ணும்போது கோயில் குளங்கள் சுத்தம் பண்ணும்போது குப்பைகள் தான் இருக்குது. பட் இந்த கோயிலை சுற்றி சுத்தம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இதில் என்ன நடக்குதுன்னா, ஒவ்வொரு நாளும் நாம் நல்லது நடக்கணும்னு இந்த கோயிலுக்குள்ளே கொண்டு வரோம்ல, இந்த பொருட்கள் அப்படின்றது இங்கே குப்பைகளாக மாறி இருக்கிறத என்னால் பார்க்க முடிஞ்சிச்சு. இந்த கர்மா is boomerang அப்படின்னு சொல்லுவாங்க. நாம் என்ன செய்கிறோமோ அதுதான் நமக்கு வரும்னு. நாம் கோயிலில் நல்லது நடக்கணுன்றதுக்காக நம்ம வாழ்க்கை சுத்தமாகணும், சுகமாகணும் அப்படின்னு செய்யக்கூடிய செயல் இந்த உலகத்தை, இந்த இயற்கையை, இந்த சமுதாயத்தை குப்பையாக மாற்றுது, கனமாக மாற்றுது, சுத்தம் இல்லாத தன்மையாக மாற்றுது, சுகத்தை கெடுக்கக்கூடிய நிலையில் இருக்குது. அப்படின்னா இந்த கோயிலுக்கு நாம் வந்து செய்யக்கூடிய எல்லா செயல்களுமே புண்ணியத்தை தராது. நம்மளுடைய வாழ்க்கையில் அசுத்தத்தை போட்டு சுத்தத்தை ஒதுக்கி சுகத்தையும் ஒதுக்கி நமக்கு வந்து கனத்தை தான் கொடுக்குன்றதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. இதை நீங்கள் எல்லா பேருமே புரிஞ்சுக்கணும். ஏன்னா நாங்கள் மட்டும் இதை சரி செய்ய முடியாது. இந்த கோயிலை சுற்றியும் கோயிலுக்குள்ளேயும் நம்ம சுத்தமாக வச்சுக்கிறதுக்கு எதுக்காக இந்த வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்கோம்னா, உள்ளம் பெருங்கோயில் ஊனுடம்பு ஆலயம் அப்படின்னு திருமந்திரத்தில் சொல்லியிருப்பாங்க. இந்த உடல், மனம், உயிர் அப்படின்ற மூணையும் சுத்தமாக வச்சுக்கணுன்ற ஒரே காரணத்துக்காக தான் இது போன்ற செயல்கள்லாம் செஞ்சு நாம் அந்த அறிவை புண்ணியமாக எடுத்து இந்த வாழ்க்கையில் ஆரோக்கியமாக ஆனந்தமாக பயணப்படணுன்றதுக்காக நாம் இந்த விஷயங்கள்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்கோம்.
பிளாஸ்டிக்கும் எடுத்து வைக்கிறீங்களா அதில்? இல்லை இல்லை ஐயா, பிளாஸ்டிக் எடுத்து வைக்கிறீங்களா? ஓகேங்க, பார்த்துக்கலாம்.
இந்த கோயில் வழிமுறைகள், புராண இதிகாசங்கள்லாம் இதை தான் சொல்லுது.
சாப்பிட்டீங்களா
உடல் சுத்தி, மனம் சுத்தி, உயிர் சுத்தி.
ஐயா?
பட் நாம் இந்த கோயில் மூலமாக செய்யக்கூடிய செயலே இந்த கோயிலையும் கோயிலோட அகம் புறம் அப்படின்ற இரு நிலைகளையும் அசுத்தப்படுத்துது அப்படின்னா அதோட வினைகள் நமக்கு வந்து வாழ்க்கையில் சுத்தத்தை தருமா சுகத்தை தருமான்றத நான் சொல்லணுன்றதுல நீங்களே யோசிச்சு பாருங்கள். இப்போ இங்கனக்குள்ளே இருக்கிறது இந்த கோயிலில் நல்லது நடக்கணும்னு அன்னதானம் பண்ணியிருப்பாங்களே, அது குப்பைகளாக இங்கே சேர்ந்துருக்கு. அடுத்ததாக பாருங்கள், இந்த கோயில்களுக்கு நம்ம பூ புஷ்பங்கள்லாம் கொண்டு வரோம்ல, இந்த ஊதுபத்தி இந்த இதெல்லாம் கொண்டு வரோம்ல, இது எல்லாமே இங்கே குப்பைகளாக தான் மாறி இருக்கு. இன்னொன்று இங்கே பாருங்கள், எவ்வளோ அந்த விளக்கு எடுத்து வச்சுருக்கோன்னு. நம்ம உடலுக்குள்ளே இருக்கக்கூடிய உயிரின் ஜோதியை உணரணுன்றதுக்காக வெளியில் அகத்தில் ஜோதியை ஏற்றி வழிபடுறோம். அதை இந்த கோயிலுக்கெல்லாம் வரும்போது ஒரு விளக்கு நல்லா பெருசாக வச்சு எண்ணெயை மட்டும் கொண்டு வந்து ஊற்றிட்டிங்கன்னா பரவாயில்ல. ஒவ்வொருத்தரும் நிறையா இந்த விளக்குகளை உருவாக்கி அதுவும் இங்கே குப்பைகளாக மாறுது. இது இல்லாமல் இங்கே எலும்புச்சம்பளம்லாம் கொண்டு வரோம்ல, இந்த எலும்புச்சம்பளம்லாம் உடலுக்கு வந்து மிகுந்த ஆரோக்கியத்தை தரக்கூடியது. இதை சரியாக நாம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னம்னா ஏகப்பட்ட நோய்களை தீர்க்கக்கூடியது. பட் இதையும் நம்ம குப்பையாக மாற்றி இங்கே வந்து நம்மளுடைய சுகத்தை கெடுத்து நோய்களை உருவாக்கக்கூடிய தன்மையாக அதை உருவாக்கிடுறோம். அப்போ இந்த கர்மா அப்படின்றது நமக்கு எதை கொடுக்கும் விளைவுகளா அப்படின்றத யோசிச்சு பாருங்கள். இப்போ நாங்கள் காலையில் ரெகுலராக வந்து இப்படி சுத்தம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இது எப்படியா இருந்தாலும் நாங்கள் சேவையில் செஞ்சாலும் இது ஒரு வேலை தான், இது ஒரு கஷ்டம்தான். இந்த விஷயத்த இந்த கோயிலுக்கு வரவங்க எல்லாம் விதைக்கிறாங்க அப்படிங்கும்போது அவங்களுக்கு வாழ்க்கையில் என்ன விளையும்? வேலை பார்க்குறது, கஷ்டப்படுறது, இப்படி தான் விளையும். ஸோ இங்கே கோயிலுக்கு வரோம் அப்படின்னம்னா நாம் இந்த கோயிலை சுத்தமாக வச்சுக்கிறதுலையும் சுகமாக வச்சுக்கிறதுலையும் யாருக்கும் எந்த ஒரு கஷ்டத்தையும் கொடுக்காம இருக்கிறதுலையும் என்ன செய்யணுமோ அந்த செயல்களை மட்டும் வச்சுக்கிட்டோம் அப்படின்னம்னா நம்ம வாழ்க்கையில் பெருசாக கஷ்டங்கள் வராது அப்படின்றத நாம் உணர்ந்துடணும்.
அதான் எரிக்கக்கூடிய எரிக்காத ஜி, இங்கே போடுங்க, மக்காத குப்பையில்.
இங்கே வந்து கோயிலுக்கு போயிட்டு வந்தால் நம்மளுடைய கர்மங்கள் கழிஞ்சிரும், கஷ்டங்கள் தீந்துரும், கணங்கள் குறைஞ்சிரும், கடை தேர்ந்தரலாம் அப்படின்னு நினைக்கக்கூடாது. நாம் ஒவ்வொரு நிகழ்வுலையும் என்ன செய்கிறோம், இந்த செயல்களை நம்மளுடைய கணங்களை, கர்ம கணங்களை குறைக்கிறதுக்கு எப்படி பயன்படுத்தலாம், இந்த கர்மங்களை கூட்டிக்காம குறைச்சிக்கிறதுக்கும் இனி கர்மங்கள் சேர்க்காம இருக்கிறதுக்கும் என்ன செய்யணுமோ அதை தான் செய்யணும். இங்கே வரக்கூடிய நிலைகளில் என்ன விளைவுகள் உருவும் அப்படின்றத பல கோணங்களில் பார்க்கக்கூடிய குணம் வந்துருச்சு அப்படின்னா நாம் வந்து இந்த வாழ்க்கையில் விரும்பின விஷயத்த, ஆசைப்படுற விஷயத்த அடைய முடியும், ஆனந்தமாக வாழ முடியும் அப்படின்ற ஒரு விஷயத்தை தான் சொல்லிக்க விரும்பினேன். ஸோ இந்த கோயில் குளத்துக்கு போகிறது தப்பு கிடையாது. நாம் அப்படி போகிறதுனால இங்கே வாழ்க்கையில் என்ன நிகழுது நமக்கு மட்டும் கிடையாது, நமக்கு என்ன நிகழணுன்றதை நிர்ணயம் செய்கிறதும் இந்த கோயில் கோயிலை சுற்றி எது நம்ம கொண்டு போகிற விஷயம், நம்ம செய்யக்கூடிய செயல் என்னத்தை உருவாக்குதுன்றதை தெரிஞ்சுக்கிறதுலையும் இந்த உலகத்தில் சமுதாயத்தில் என்னத்தை உருவாக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதையும் தொட்டு தான் நமக்கு என்ன நிகழும், என்ன உருவாகும் அப்படின்றது நிர்ணயம் செய்யப்படுது அப்படின்றத தான் நான் இங்கே உங்ககிட்ட சொல்ல விரும்பினேன். ஸோ செய்யக்கூடிய எல்லா செயல்களின் விளைவுகளை சிந்திச்சு பழகுங்க. விளைவறிந்த விழிப்பு நிலைன்னு அதை சொல்லுவாங்க. இதை செஞ்சிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையில் எப்போவுமே ஆனந்தம், ஆரோக்கியம் நீடிக்கும், நிலைக்கும்ன்றதை சொல்லி இந்த வீடியோவை நான் நிறைவு செஞ்சுக்கிறேன். இந்த இறைவன் அருளால் இனி எல்லாமே நல்லதாகவே நடக்கட்டும். நன்றி, வணக்கம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை, குரு வாழ்க.